நீங்கள் அனைவரும் ஆவலோடு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளருடைய பேச்சை கேட்க காத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் வந்ததுக்கு எனக்கு ஆஜராயிட்டேன்னு நினைக்கிறேன் உங்கள் முன்னாடி. இந்த கூட்டத்தின் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த சிக்கல் நகர தலைவர் மற்றும் கடலாடி கிழக்கு கடலாடி வட்டார தலைவர் அனைத்து காங்கிரஸ் தேசிய உள்ளங்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா மலேசியா பாண்டியன் அவர்களையும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் அனைவரையும், இங்கு பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் தேசிய நெஞ்சங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நான் ஒன்று ஒன்றென்று கருத்துக்களை மட்டும் சொல்ல பிரியப்படுகின்றேன். ஒரு ஆட்சி மத்தியில் அமைகிறது என்றால் அது கண்டிப்பாக மக்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும். மாறாக இவ்வளவு காலமும் சுமார் அறுபது வருடங்களாக ஆண்ட நமது காங்கிரஸ் பேரியக்கம் நமது மக்கள் அனைவருக்கும் நல்ல ஆட்சியை செய்து அனைத்து மக்களும் ஒற்றுமையோடும், ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒற்றுமையோடும் ஓரளவு பொருளாதாரத்தோடு நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால் காங்கிரசினுடைய மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்ததனால் நமக்கு அந்த நலங்கள் கிடைத்தது. இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று எதையுமே செய்யவில்லை. மாறாக மக்கள் அனைவரையும் கடுமையான வரிகளை போட்டு மக்கள் விரோத ஆட்சியாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர் டீ வித்தேன், நான் டீ வித்தேன் டீ வித்தேன்னு அடிக்கடி சொல்லிக்கிறார். ரொம்ப நல்லா யோசிச்சு பாருங்கய்யா, நீங்க டீ வித்து வித்தவரெல்லாம் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும்னா அப்படி ஒரு ஆட்சியை செஞ்சது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஆட்சியினால தான் நீ வந்து ஜனநாயகத்தை காப்பாத்தினதுனால தான் நீ வந்து இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து உட்கார்ந்துருக்க. ஆனா எங்க ஆட்க வந்து ரொம்ப அப்ராணி ஆட்க, மக்களுக்கு மட்டும் நல்லது செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிடறாங்க பாருங்க. அந்த காலத்துல நேரு வந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், பதினாலு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கார். அதை போல அத்தனை தலைவர்களும் ஜெயிலில் இருந்து குடும்பம் வசதிகள் எதுவும் இல்லை. அந்த காலத்து சிறைச்சாலை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாங்க. அது அப்படியே வரிசையில் வரையில காமராஜர் உள்பட பல ஆண்டுகள் சிறையில் இருந்தார். இப்படியெல்லாம் சிறைச்சாலையில் இருந்து இந்த நாட்டை காப்பாற்றி ஜனநாயகத்தை காப்பாற்றி மக்களுக்காக வாழ்ந்த இந்த காங்கிரஸ் ஆட்சியை ஒரு டீ விற்கிறவர் வந்து ஆள்றாருன்னா எவ்வளவு பெரிய ஆட்சி நாங்கள் பண்ணியிருக்கோம், காங்கிரஸ் ஆட்சி எவ்வளவு பெரிய ஆட்சி பண்ணியிருக்கோம்னு பாருங்க. மிக அருமையான ஆட்சி நடத்தணும். இவர் வந்து ஒண்ணுமே செய்யலைங்க, மக்களுக்கு என்னமே செய்யலைங்க. எண்பத்தி ஏழுல வெறும் ரெண்டே ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. நீ என்ன நீ கதை சொல்லிக்கிட்டு இருக்க? காங்கிரஸை அழிச்சிருவியா நீ? காங்கிரஸ் வந்து மோசமான ஆட்சி செஞ்சதுன்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது நெஞ்சில ஒரு பயம் இருந்தா நீ சொல்லுவியா? நீ என்ன அர்த்தமில்லாத வார்த்தை. அழிக்க முடியாது காங்கிரஸை. காங்கிரஸ் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அங்கே வெஸ்ட் பெங்காலில் இருந்து பாம்பே வரை கமிட்டி இல்லாத இடமே கிடையாது. அத்தனை கிராமங்களிலும் கமிட்டி இருக்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு. காங்கிரஸ் கட்சி ஒரு மாபெரும் இயக்கம், அதை யாராலும் அழிக்க முடியாது. வர்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க ஆட்சிக்கு வர்றோம். அவ்வளவு திருடனைகளை பிடிச்சி நாங்க உள்ள போடுறோம். எல்லாம் நடக்கத்தான் போகுது. மக்களே, நீங்க எல்லாரும் தயாரா இருங்க. இனியேயும் அவங்க ஆட்சியை நம்ம நீடிக்க விடக்கூடாது. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் அனைவரும் சேர்ந்து அவங்கள ஓட ஓட விரட்டி இந்த இந்தியாவையும் ஜனநாயகத்தையும் நாம் காப்பாற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.